அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். இன்றைய அரசியல் தகவல்கள் குறிப்பாக ஜார்க்கண்டில் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்குங்க. அங்கே நடந்த ஒரு சம்பவம். அது இல்லாமல் நேற்று தான் நீட் எக்ஸாம் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு தமிழகத்தில் போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமான பேர் கலந்துருக்கிறாங்க. பட் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அதில் ஃபோர்ஜரிங் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி முடிக்க முடிக்க ஒரு ஐம்பது பேர்த்துக்கு மேலே வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் கல யதார்த்தத்துக்களையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம குறிப்பாக அந்த ஒரு ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை கண்டென்ட்டு பெரிய அளவுக்கு க்ரியேட் பண்ணி விடுறாங்க. என்ன விதமான கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்கன்றதை பார்த்துலாம் நம்ம. ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல்ல நம்ம ஜார்க்கண்ட் சம்பவத்தை பற்றி பார்த்துடலாம். ஜார்க்கண்ட் அப்படின்னோடனே உங்கள் மனசுக்குள்ளே நினைவுக்கு வர்றது வந்து ஹேமந்த் சோரன் அவர்கள் கொஞ்சம் நிலக்கரி ஒதுக்கீடு முறைகேட்டில் கொஞ்சம் உறவினர்களுக்கும் ஆதாயம் அடைஞ்சிருக்கிறான்ற ஒரு குற்றச்சாட்டில் இப்போ ப்ரெசண்ட்டாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் இடி வந்து அவரை கைது பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. அதற்கு காங்கிரஸ் தரப்புல இருந்தும் எல்லா தரப்புல வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு குரல் கொடுத்துருந்தாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே டெல்லியில் கூட ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க. ஸோ அங்கே ஜார்க்கண்டில் இப்போ ஹேமந்த் சோரனோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்களும் எம்பி கேண்டிடேட்டாக இருக்காங்க. இப்போ அங்கே என்னென்னா ஊரக வளர்ச்சித்துறை அந்த அமைச்சரோட பிஏ அவருடைய மாத சம்பளம் எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு பதினெட்டாயிரம் அவரோட சம்பளம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அஃபீஷியலான பிஏ இல்லை, கொஞ்சம் உதவி செய்கிற பிஏ மாதிரி சொல்கிறாங்க. அவர் வீட்டில் வந்து போயிட்டு எவ்வளோ பணம் எடுத்திருக்காங்கன்னா இருபத்தஞ்சி கோடி பணம். பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க. இருபத்தஞ்சி கோடி பணம் வந்து மேபி எலெக்ஷனுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காகவா எதுக்காகன்னு தெரியல. பட் ஆனால் இந்த படத்தை பிடி இந்த பணத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கான ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குது. இப்போ அமைச்சருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரே ஒரு சொல்லிடுவார், என்னப்பா எனக்கே தெரியாமல் இவ்வளோ பணத்தை கொள்ளையடிச்சிட்டியா, இந்த டைலாக் மு சொன்னார்னா முடிஞ்சு போச்சா, எனக்கு இந்த பணத்துக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கே தெரியாது பாரு இவ்வளோ கொள்ளையடிச்சு வச்சுனுங்கிறாரு, இருபத்தஞ்சி கோடி அப்படின்றத சமாச்சாரத்தை சொல்லிடுவார். பட் ஆனால் யதார்த்தத்தின் உண்மை என்ன அப்படின்றது கள நிலவரமும் சரி எல்லாமும் தெரியும், தெளிவாக தெரியும். அந்த இருபத்தஞ்சி கோடி பணம் எதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா, ஒருவேளை அங்கேயே வாக்காளர் உரிமை தொகை பெரிய அளவு கொடுப்பதற்காக திட்டத்தை தீட்டி இருந்தாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இந்த இருபத்தஞ்சி கோடிலாம் போய் எவ்வளோ பத்தும்? வாக்காளர் உரிமை தொகை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி எழுபது கோடி பக்கம் செலவாகும். பட் என்னன்னு தெரியல. பட் ஆனால் இந்த ஒரு சம்பவம் ஜார்க்கண்ட் அரசியலில் மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. இது இந்திய கூட்டணியோட இந்தியா கூட்டணியோட கேண்டிடேட் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அதாவது அவங்க கட்சி சார்பாக ஒரு பெரிய அடி அப்படின்னு சொல்ல முடியும். மோடி வெஸ் ராகுல் அப்படின்னும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒட்டுமொத்தமாக பிஜேபி வந்தது அப்படின்னா இறையாண்மை பறிக்கப்படும் ஒன்று, இன்னொன்று வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிற சலுகைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சலுகைகளை ஒட்டுமொத்தமாக பறிச்சிடுவாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தமே அதுதான், சலுகைகளை பறிக்கணுன்றது தான் அவங்களோட முழு கொள்கையுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால தான் நாங்கள் ஜாதி அடிப்படையிலான மக்கள் தொகையை கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் நாங்கள் சலுகைகள் கொடுக்குறோன்றது கூட ஏன் எதுக்குறாங்க, எல்லாம் வந்து அதுக்கு தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. அதற்கு மோடி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நார்மலாகவே எந்த ஒரு இடஒதுக்கீடுக்கும் நாங்களாம் எதிரானவங்களும் அல்ல, ஆனால் ஒருத்தருடைய இடஒதுக்கீடை பறித்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறாங்க பற்றி அதுக்கு நாங்கள் எதிர் எதிரானவங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அவங்க எதை படியில் சொன்னாங்க அப்படின்றத தாண்டி இப்போ குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, பிஜேபி வந்தால் இறையாண்மை இருக்காது, இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாங்கன்றதுக்கு இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் கூட அமைச்சராக இருக்கிறார் இல்லையா, நான் அவரு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த வீடியோ பதிவை பார்த்துடுங்களா.
ఆగండి సోదరుడు, ఆగండి. దయచేసి వారిని కూడా కూర్చోబెట్టండి. దయచేసి మిగిలిన వ్యక్తులను సర్దుబాటు చేయండి. కాపాడండి, కాపాడండి, కాపాడండి.
வீடியோ பதிவை பார்த்தீங்கல்ல, என்ன உங்களுக்கு தோணுது? ரொம்ப தெளிவாக இருக்கா, அப்பட்டமாக இருக்கா? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த வீடியோ டேக் பண்ணி ரொம்ப ஒரு அற்பமான ஒரு வீடியோ வந்து டேக் பண்ணி போட்டிருக்காங்க. இது பிஜேபியோட ஆடுன்னு வேறு சொல்கிறாங்க. இந்த இதை இது வந்து இமீடியட்டாக கேன்சல் பண்ணுங்கன்ற அளவுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன மாதிரியான ரியாக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று ஸ்மிருதி இரானி கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. அமேதி தொகுதியில் நீங்கள் கடந்த அஞ்சு வருஷம் நிற்கிறீங்க, ஆனால் நேஷ்னல் ஆவரேஜில் ஓவராலாக பார்க்கும்போது அமேதி தொகுதி ஒன்றுமே முன்னேறலையே, ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப லோ லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு ஸ்மிருதி இரானி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்தது ஒரு அஞ்சு வருஷம்தான், அஞ்சு வருஷத்தில் நான் வந்து பெருசாக டெவலப் பண்ணிட முடியாது. ஐம்பது வருஷமாக அங்கே பிஜேபியோட ஆட்சி தான் இருந்தது. குறிப்பாக ஐம்பது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சோனியா காந்தியோட தொகுதி தான் இது, இல்லை ராகுல் காந்தியோட தொகுதி தான் இது. அப்படிம்போது அவங்க டெவலப் பண்ணலன்னு சொல்ல வரீங்களா அப்படி, அதான் ஐம்பது வருஷமாக காங்கிரஸ் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு திருப்பி பதிலுக்கு அவங்களே கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவு பெருசாக வந்து டேக் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த தேர்தல் முடியிற வரைக்கும் அந்த கங்கனா ரணாவத் இருக்காங்கல்ல, அவங்கள கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது என்னத்தா டெய்லியும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. தேஜஸ்வி சூர்யாவுக்கும் இல்லை தேஜஸ்வி யாதவுக்கும் வித்தியாசம் தெரியல, அதை மாற்றி மாற்றி சொல்லியிருந்தாங்க. அது பெருசாக ட்ரெண்டாக இருந்தது. முதல் பிரதமர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதுவுமே வந்து பெருசாக ட்ரெண்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்தோன்னா அது வந்து கள கள நிலவரத்துக்கு யதார்த்தமில்லான வார்த்தைகள்னால ரொம்ப பெருசாக டெய்லியும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இன்று கூட எதுக்காக ட்ரெண்ட் ஆனாங்க அப்படின்னாங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா வார் இருக்கு இல்லையா, இந்த வாரை பொறுத்த வரைக்கும் மோடி மோடி கொடுக்குற கேரண்டி தான், அதனால தான் உக்ரைன் வந்து இங்கே இந்தியாவை வந்து கெஞ்சிட்ருக்காங்க. எதுக்காக அப்படின்னாங்கன்னா, அதாவது கைடன்ஸுக்காக கெஞ்சிட்ருக்காங்க. என்னென்னா அவர் இல்லைன்னா மூன்றாம் உலகத்துமே வந்துடும். ஸோ ஒட்டு மொத்தமாக மோடிக்கே கேரண்டி என்ன கொடுக்குறாங்க, மூன்றாம் உலகத்தையே தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த டைலாக்கு தேவையா இப்போ இந்த இடத்துல? உக்ரைன் ரஷ்யா வார் வந்து யார் தலையிட்டா நிற்கும், யார் விலகி போனால் நிற்போம் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அங்கே இருக்கிற மக்கள் அவ்வளோ தெரியாது போல், அதனால் தனது கதையை அடித்து விடுவாங்க போல். அங்கே இருக்கிற மக்களே எங்கள் தலைவி பேசிட்டாங்களான்னு கை தட்டுவாங்க போல். சரி, இவங்க ராகுல் காந்தி அவர்களும் சரி, யாராக இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்று தானே. ராகுல் காந்தி அவர்கள் என்னென்னா, அவர் பேசின இந்த வீடியோ பதிவில் பக்கத்தில் உங்களுக்கு இங்கிலீஷ் சப்டைட்டிலும் போட்டுருன்னு பாருங்கள். இது வந்து பாரத் ஜோடோ யாத்திரையோட நிறைய நாளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவர் பேசினது. அமெரிக்காவில் ஒரு சேட் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த அமெரிக்காவுடைய சேட் எக்ஸாம்லாம் எப்படின்னா, அமெரிக்கர்கள்லாம் பெரிய அளவுக்கு ஜெயிக்கணுன்றதுக்காக அங்கே கருப்பின அமெரிக்கர்கள் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பானிஷ் அமெரிக்கா, அதாவது ஸ்பானிஷ் மொழி பேசுகின்ற அமெரிக்க மக்கள், அமெரிக்காவில் குடியேறியவர்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் அந்த எக்ஸாம் நடத்தும் போது எப்படி வைப்பாங்கன்னா காமனாக தான் வைப்பாங்க. அந்த கொஷின் பேப்பர் செட் பண்ணுறது யாருன்னா அங்கே அமெரிக்க வெள்ளையர்கள் செட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க செட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டஃப்பாக, ஏன்னா ஸ்பானிஷ் படிக்கிறவங்களாம் கொஞ்சம் இங்கிலீஷை கற்றுக்கிட்டு படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ரொம்ப டஃப்பாக செட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க மட்டும்தான் அதிகமாக பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் யாருமே பாஸ் ஆக மாட்டாங்க, பார்த்தா நாங்கள் ஈக்குவலாக கொடுக்குறோன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அங்கே ஜேயு நீட்டும். இங்கே என்ன மாதிரி என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக உயர்குடி மக்கள், அதாவது லைக் பிராமின்ஸ் எடுத்துக்கலாம். பிராமின்ஸ் தான் அவங்க வந்து கொஷின் பேப்பரை செட் பண்ணுறாங்க. எது நீட்டும் சரி ஜேயும் சரி. இந்த மாதிரி கீழே இருக்கக்கூடிய லைக் ஏழை விவசாயிகளோட மக்களோ இல்லை தலித் மக்களோ வந்து இல்லை இடம்பெற்றக்கூடாது என்பதற்காக கொஷினை வந்து டஃப்பாக செட் பண்ணுவாங்க. அதனால தான் ஜேஇ போன்ற உயர்நிலைப்படலாம் எஸ்சி எஸ்டிலாம் வந்து உள்ளே போக முடியறதில்ல, இல்லை இந்த பக்கம் நீட்லாம் உள்ளே போக முடியறதில்ல அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. பட் இந்த கருத்து ஒரு ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவர் பொசிஷனில் இருக்கிறாரு. அப்போ யார் இந்த கொஷின் பேப்பரை செட் பண்ணும் அப்படின்றது, இந்த கொஷின் பேப்பர் செட்டிங்ஸ் அப்படின்றது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு, யார் கொஷின் எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியாத ஒன்று. இரண்டாவது என்னென்னா, கொஷின் ஈஸியாக செட் பண்ணாங்க அப்படின்னா எல்லாருமே உள்ளே போயிடுவாங்களே. இப்போ டஃப்பாக செட் பண்ணி அது எப்படி எஜுகேஷன் சிஸ்டமே இங்கே இந்தியாவில் வேறு வேறு இருக்கா? அதாவது ஓசிக்கு மட்டும் ஒரு படிப்பு, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் ஒரு படிப்பு, விவசாயிகளுக்கு மட்டும் ஒரு படிப்பு, அப்படி அப்படியா இருக்குங்க இந்தியாவில். சிலபஸ் அப்படின்றது இப்போ சிலபஸ் பேட்டர்னு விடுறாங்க. பட் இந்த இதை கம்பேரிசன் பொறுத்த வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் கம்பேரிசன் கம்பேரிசன் பண்ணி சொல்கிறது பட் எனக்கு எப்படின்னு தெரியல. பட் உங்களை நீங்கள் கொஞ்சம் அறிவுஜீவிகள், அதனால் உங்களுக்கு அது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேபி அவர் சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம் நீங்கள். ஆனால் அப்படி செட் பண்ணால் கூட இடஒதுக்கீடு அடிப்படையில் கூட உள்ளே போயிடுவாங்கல்ல. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த இந்த மாதிரியான டஃப் கொஷின்ஸ் வந்து ஓபிசி ஓசி கேட்டகரியில் அவங்க மட்டுமே உள்ளே வர மாதிரி செட் பண்ணுறாங்கன்னு சொல்ல வராரா, அது எப்படின்னு தெரியல. பட் இருந்த கருத்துக்கு எனக்கு பெருசாக இப்போ எங்கள் டிஎன்பிசியே கொஷின் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிஎன்பிஎஸ்சி கொஷினில் வந்து ஒன்லி பிராமணர்ஸ் தான் கொஷின் எடுத்து ரொம்ப டஃப்பாக எடுத்து அவங்க மட்டுமே உள்ளே வர மாதிரி பண்ணிவிடுவாங்க அப்படின்றதெல்லாம் எப்படிங்க அது? இது ஏதாவது நடைமுறையில் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து குறை சொல்கிறது கரெக்டாக இருக்கும், பட் நடைமுறை சாத்தியங்கள்னு ஒன்று இருக்குல்ல, அதில் எனக்கு கான்செப்ட் இல்லை. அதில் இதே மாதிரி தான் இன்னொரு கருத்தை கூட சொல்லியிருந்தார். அங்கே டெல்லியில் பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூறு பக்கம் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அதில் குறிப்பிட்ட ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் ஒட்டுமொத்த இந்தியாவை வந்து தனது கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அதில் தாழ்த்தப்பட்ட மக்கள்னு ஒரே ஒருத்தர் தாங்கிறாரு. அவருமே வந்து ஒரு டம்மி பதவியை கொடுத்து ஒட்டுமொத்தமாக இவங்க பிராமின்ஸ் தான் வந்து ஆண்டுட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இவருடைய கருத்துக்கள் எல்லாமே என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவுடைய கொள்கையை வந்து அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா, திமுக வந்து பிராமின் எதிர்ப்பு கொள்கையை வந்து தீவிரமாக கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பெரியார் கொள்கையிலேருந்து வந்ததுனால அந்த பிராமின் எதிர்ப்பு கொள்கையில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இப்போ கூட பிராமின்ஸுக்கும் அவங்களுக்கும் ஆகாது அந்த ஒரு கான்செப்ட். நார்மலாகவே பிராமின்ஸ்னாவே அந்த திமுகவுக்கும் அவங்களுக்கு நேர் எதிர்மாறு தான் அந்த அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் பேசுவாங்க, பெரியார் கொள்கையின் அடிப்படையில். அதை அப்படியே கொண்டு வந்து இப்போ இவங்க கையில் பிடிச்சிக்கிட்டாங்க. யார்? காங்கிரஸ் தலைவருடைய ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஒரு கான்செப்டை எடுத்து அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டார் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொரு கருத்து கூட பெரிய அளவுக்கு பேசியிருந்தார். குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து மொத்த மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் வைஸ் சான்சலர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்களுக்கு சான்சலர் போஸ்டிங்கே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோடனே, தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி எண்பத்தி ஒரு விசிஸ் வந்து ஒரு ஓப்பன் லெட்டர் எழுதி ராகுல் காந்தியை வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அவர் ஸ்லாம் பண்ணி ஒரு இது ஒன்று எழுதியிருக்காங்க. அதே போல் நேற்று ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொன்னார்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்ருக்கு. கூடிய விரைவில் அவங்களே இந்தியாவோட இணைக்க வேணுன்றதுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. அதில் நம்மளே வேணாம்னா கூட ஆட்டோமேட்டிக்காக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவோட வந்து இணைஞ்சிடும். ஏன்னா அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த அளவுக்கு விரும்புகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொன்னதுக்கு இவர் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஃபரூக் அப்துல்லா, ஃபரூக் காஷ்மீரில் இருக்கிறாரு. ஃபரூக் அப்துல்லா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் என்ன கையில் வளையல் மாட்டிகிட்டு இருக்காங்களா சொல்லு, அவங்க என்ன இதெல்லாம் பாகிஸ்தான் இந்தியா வந்து இணையறதுக்கு அவங்க என்ன விட்டுருவாங்களா? அவங்களாம் வெடிகுண்டு வச்சுருக்காங்க, ஆட்டோ பாம்பு வச்சுருக்காங்க, இப்போ அவங்க கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இவர் யார் சார்பாக பேசுகிறாரு? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சொன்னாரா அந்த கருத்தை? இல்லை எப்படி சொல்கிறாரு? பாகிஸ்தானியர்கள் சொல்ல வேண்டிய கருத்தை ஃபரூக் அப்துல்லா அவர்கள் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்த மாதிரி பேசலாமா? நீங்கள் வேறு விதமான கருத்தை கூட சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தான் ஒன்று வேலை கையில் வளையல் மாட்டிட்டு இருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் அணுகுண்டு வச்சுருக்கிறாங்க, போட்டு தள்ளிடுவாங்க இந்தியா மீது அப்படி இப்படின்லாம்னா இந்த கருத்து ஒருவேளை அவர் வேறு எந்த அடிப்படையில் சொன்னாருன்னு தெரியல. பட் இதுவுமே பெரிய விவாத பொருளாக இருந்தது. ரொம்ப ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, டெல்லியில் ஒரு பதினஞ்சு டன் வந்து ஃபேக் மசாலா, என்னென்னா அந்த மரத்தூள் இருக்குதுல்ல, மரத்தூள் எல்லாமே தூள் பண்ணி அதில் ஒரு சில கெமிக்கல் கலெக்ட் பண்ணி அதை இவங்க இது ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னா பதினஞ்சு டன் மசாலா. அப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளோ சேல்ஸ் பண்ணாங்கன்னு தெரியல. நினச்சி பாருங்கள், நம்ம சாப்பிட்ற மிளகாத்தூள்லேருந்து கறி மசாலேருந்து மீதி எல்லாமே இது மாதிரி ஏதாவது டூப்ளிகேட் கம்பெனி ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் மரதூளாங்க. மரதூளை கெமிக்கல் ஆட் பண்ணி நாளைக்கு நம்மளுடைய உடல்நிலை என்ன ஆகுறதுன்னு தெரியல. பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். பதினஞ்சு டன்னு அந்த மரதூளை கெமிக்கலோட கலெக்ட் பண்ண விஷயத்தை பிடிச்சிருக்காங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் ஒரு கம்பெனியே இயங்கிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அமித்ஷா, ரேவந்த் ரெட்டி அவங்க இரண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த வார்த்தை மோதல்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அமித்ஷா அவர்கள் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசினாருன்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி ஒரு வீடியோவை டேக் பண்ணி போட்டார். பட் அதை நான் நான் இல்லை, என்னுடைய அட்மின் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு டெல்லி காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா ஒரு சம்மன் அனுப்புனாங்க. அதுக்கு குறிப்பிட்ட நபர்களை விசாரணை கழிச்சாங்க, போயிட்டாங்க. பட் இவர் போக முடியல. பதிலுக்கு அவர் என்ன பண்ணிட்டார் ரேவந்த் ரெட்டி அவர்கள், அமித்ஷா வந்து இங்கே வந்திருந்தார். எங்கள் தெலுங்கானாவில் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வந்தார். அப்படி பிரச்சாரம் பண்ண வரும்போது உங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்க காவல்துறை அதிகாரி அமித்ஷா மீது ஒரு கேஸை போட, அவருக்கு மீது அந்த விழா ஏற்பாட்டர் மீது எல்லாத்தையும் வந்து கேஸை போட்டு தள்ளிட்டாங்க. அதற்கு அமித்ஷா தரப்புலேருந்து அவர் ஒரு சிஎம் ஒரு சிஎம்மாக இருந்துட்டு ஒரு மத்திய அமைச்சர் மீது இந்த அளவுக்கு வந்து நடந்துக்கிறான்னு போது நான் அந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டேன், நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம், நான் வந்து ஆர்ஆர் டேக்ஸை பற்றி நான் தெலுங்கானாவில் பெரிய அளவுக்கு பேச போகிறேன். ஆர்ஆர் டேக்ஸ் அப்படின்னா ராகுல் காந்தி அண்ட் ரேவந்த் ரெட்டி டேக்ஸு. இது பெரிய அளவுக்கு கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு செயலாகிறது. இதை பற்றி நான் நிச்சயம் நான் வெளியே கொண்டு வர போகிறேன்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நீட் தேர்வு நீட் தேர்வு நேற்று எழுதுனாங்கல்ல, இதில் என்னன்னா ஆள் மாறாட்டம். அதாவது ஒரு மாணவர்கள் பதில் ஃபேக்காக ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணி அவங்க போயிட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கொடுத்து வைக்கிறது. இதில் வந்து பெரிய அளவுக்கு ஐம்பது பேர்த்த பக்கம் கைது பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய தகவல். இன்னொரு தகவல், ஆக்சுவலாக அது அந்த வீடியோ பதிவு உண்மை இல்லை, ஆனால் கொஷின் பேப்பர் முன்னாடியே உங்களுக்கு லீக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் பேப்பர் இருபது லட்ச ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. வெதர் அவங்க கொஷின் கொடுத்தாங்களா கொடுக்கலையா அப்படின்னு தெரியல. ஆனால் கொஷின் பேப்பர் லீக் பண்ணுற முன்னாடியே வினாத்தாள் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருபது லட்ச ரூபாய் லீக் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவல். அந்த கொஷின் லீக்கான வீடியோ அது ஃபேக் வீடியோ எனக்கு தெரிஞ்சது. பட் இந்த மாதிரி சொல்லியும் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குரூப் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ நேற்று நீட் தேர்வு எழுதின பட்சத்தில் ஆள் மாறாட்டத்தில் இது வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. தமிழ்நாட்டில் மணல் குவாரி கேஸில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐந்து கலெக்டர் வந்து ஆஜரானாங்க. ஐந்து கலெக்டர் ஆஜராகும் என்னன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்கு போனவங்க விசாரணைக்கு வந்து இடி என்ன பண்ணிட்டாங்க, சாயந்தரம் தான் உள்ளே கூப்பிட்றாங்க. அப்போ அவ்வளோ நேரம் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் வரக்கூடிய அந்த மணல் குவாரியில் வெறும் முந்நூற்றம்பது கோடி மட்டும்தான் வருமானத்தை காட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக உள்ள லாரி என்ட்ரி ஆனதுலேருந்து அங்கே புக்கு ஸ்லிப்பு கிடச்சதுலேருந்து எல்லாமே வேறு எங்கே போயிருக்கு இந்த பணன்றது ஒரு விசாரணைக்காக கூப்பிட்ருக்காங்க. ஏற்கனவே கோர்ட்டில் போனாங்க. தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இல்லை இங்கே இருக்கிற கலெக்டர்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்போ கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் கலெக்டர் தானே, யாராக இருந்தாலும் என்ன சட்டம் அனைவருக்கும் சமம் தானே, பதில் சொல்லிட்டு வரட்டுமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ போனீங்கன்னா கபில் சிபல் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கலெக்டராக இருந்துட்டு அவங்கள வந்து காக்க வச்சுருக்காங்க. காலைல ஒரு பதினோரு மணிக்கு பத்து மணிக்கு போகிறாங்கன்னா ஒரு மூணு நாலு மணிக்கு தான் அவங்கள கூப்பிட்ருக்காங்கன்னும் போது இது வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லையான்னு உடனே கொஞ்சம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர்களை தேவையில்லாமல் துன்புறுத்தக்கூடாது. அப்போ தேவையின் அடிப்படையில் துன்புறுத்தலாமா என்னன்னு தெரியல. ஒன்று, தேவையின்றி துன்புறுத்தக்கூடாது, காக்க வைக்கக்கூடாதுன்றாங்க. இந்திய அடிப்படையில் அனைவரும் சமம் அப்படின்றது தான் இந்தியாவுடைய தார்மீக கொள்கையும் கூட. இப்போ நம்ம கூட தான் கலெக்டர் பார்க்க போனால் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி கூட வெயிட் பண்ண பார்க்க முடியறதில்ல. சொல்லுங்கள், அதுக்கெல்லாம் நம்மளால் எவ்வளோ நேரம் காக்க வைக்கிறாங்க? ஒரு சாதாரண மனிதன் போய் பார்க்க முடியும்னா முடியுமா? காக்க வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய துன்புறுத்தல் இருக்காது அப்படின்னு, அதாவது அந்த ஆங்கிளில் அப்படி சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா நாளைக்கு இன்னும் வேறு விதமான கேள்விகள்லாம் பொதுமக்கள் இது மாதிரி வைப்பாங்களேன்ற மாதிரியான கேள்விகள் வரும். இருந்தாலும் உச்சநீதிமன்றம் ரொம்ப கடுமையாக சொல்லியிருக்காங்க இடிக்கு, இங்கே பாருங்கள், காக்க வைக்கலாம் கூடாது, தேவையில்லாமல் துன்புறுத்தக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நாகர்கோயிலேயே வந்து லெமூர் கடற்ப கடற்பகுதி இருக்குது. அங்கே எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, சுற்றுலா மாதிரி போயிருக்காங்க. பன்னெண்டு பேர் அந்த தண்ணியில் வந்து கிட்டத்தட்ட கடல் அலையில் சிக்கியிருக்கிறாங்க. அதில் அஞ்சு பேர் உயிரிழந்துட்டாங்க, மீதி காப்பாற்றிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு மருத்துவ ப பள்ளி க க படிக்கிற மாணவர்கள் அலையில் சிக்கிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். ஐந்து மாணவர்கள் ஒரே இடத்துல இருந்திருப்பது என்பது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விக்மான அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.